ஹலோ வணக்கம் சொந்தாங்களே. இன்றைக்கி வந்து Bisipilabath வந்து எங்கள் கிருத்திகா வந்து புதுவிதமாக செய்ய போகிறாங்க. அதுக்கு என்னென்ன தேவைகளும் கிருத்திகா சொல்லுவாங்க. கிருத்திகா என்னென்னம்மா பண்ணியிருக்கிற?
ஒரு ஒன்றேகால் டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு, ரெண்டும் கழுவிட்டு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுட்டு உப்பு போட்டு ரெண்டு டம்ளர் மொத்தம் வருது.
ம் ம் ம்
ஒன்றேகால் டம்ளர் அரிசி, முக்கால் டம்ளர் பருப்பு, ரெண்டு டம்ளருக்கு ரெண்டரை சொம்பு தண்ணி வச்சு நாலு சவுண்டு உப்பு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும் சாப்பாடுக்கு.
ஓகேம்மா. ம்
உப்பு போட்டு நான் மூணு நாலு சவுண்டு வச்சு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
ஆ ஓகேம்மா. வேறு ஏதாவது பண்ணுமா?
சாம்பார் வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், மூணு தக்காளி, என்னென்ன காய் கிடைக்குதோ எல்லா காயுமே எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து முள்ளங்கி, கேரட்டு, பீன்ஸு எடுத்திருக்கேன்.
ம்
பூசணிக்காய் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். எல்லா நாட்டுக்காய் எல்லாமே போடலாம்.
ம்
இது வந்து உப்பு, மஞ்சத்தூள். இது வந்து கொ சாம்பாருக்கு.
ம்
வறுத்து அரைக்கிறதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் க வெந்தயம், ரெண்டு சின்ன டீஸ்பூனில் ரெண்டு ஸ்பூ டீஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் வந்து அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அஞ்சு மிளகா வச்சுருக்கேன்.
ம் ம் ஆ ஆ எலுமிச்சப்பழம் சைஸு.
புளி புளி சின்ன சைஸ் அளவுக்கு புளி, ஆ புளி, கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, வந்து கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிக்கணும்.
ம் ஆ ஓகேம்மா. கொத்தமல்லி தழை ஏதாவது போடணுமாம்மா?
கொத்தமல்லி தழை கடைசியாக.
சரிம்மா, ஓகேம்மா. இப்போ எல்லாம் வறுத்து பொடி பண்ணிவிட்டு காமிப்போங்க.
இதெல்லாம் வறுத்து பவுட்ரு பண்ணிக்கணும்.
ஓகேப்பா. எல்லாம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி முறுமுறுன்னு வறுக்கணுமாம்மா?
ஆமாங்க, ட்ரை ஃபுல்லாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஆறணுன்னா பவுடர் பண்ணிக்கணும்.
சரிப்பா. இப்போ ஆ பண்ணணும்.
கடலெண்ணெய் கடலெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோன்னே சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் முழுசாகவே போடலாம், நல்லாயிருக்கும் சாம்பார் சாதத்தில் அங்கங்கே இருக்கிறப்ப.
ஆ ம் ம் கட் ப ஆ இப்போ என்னம்மா இருக்குது?
வெங்காயம் வதங்கினோன்னா தக்காளி
ஆ வெங்காயம் நல்லா முழுசாக வதக்கணுமா இல்லை பாதி வதங்கா போடணும்?
முக்கால்வாசி வணங்கினா போதும், ரொம்ப வணங்கல சவுண்டு வைக்க போகிறோம் இப்போ. அதனால் தக்காளி வெங்காயமும் நல்லா வணங்கின வாட்டி காயெல்லாம் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போடணும்.
ஆ ஓகேப்பா. வெஜிடபிள்ஸ்லாம் வ வணக்கிட்டியாம்மா?
வெஜிடபிள்ஸ் எல்லா காயும் வணக்கிட்டு இப்போ புளி கரைச்சி வச்ச புளி ஊற்றி
ம்
புளி ஒரு கேரி கறிட்டு
ஆ பொடி வந்து நல்லா நைஸாக வச்சுக்கிறேன்.
பொடி நல்லா பவு பவுடர் பண்ணிக்கணும்.
பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன்.
ம் பவுடர் பண்ணதை ஃபுல்லாக போட்டுட்டு
ஓகே, பவுட்ரு பண்ணுமா? வறுத்தது எல்லாமே போட்டுருதேன்.
ஆ எல்லாமே போட்டு
சரி, வந்து இது ஒரு வணக்கி வணக்கிட்ட பொடி போட்டு.
ஆ தேவையான அளவுக்கு தண்ணி, அந்த மிக்சி கழுவுற அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன்.
ஆ
ஊற்றிட்டு உப்பு, சாப்பாட்டுக்கு உப்பு போட்டிருக்கோம், இது காய்க்கு மட்டும் தேவையான உப்பு.
ஓகேப்பா.
இதை வேக வைக்கணுமா?
ஆ, இப்போ இதை வந்து ரெண்டு சவுண்டு விட்டு எடுத்துக்கணும்.
ஓ, ரெண்டு சவுண்டு விடணும்.
ரெண்டு சவுண்டு காய் வேகிறதுக்கு ரெண்டு சவுண்டு வச்சு
ஆ சரிப்பா சரிப்பா. காய் இல்லாமல் செஞ்சால் நல்லா இருக்குமா?
கா Bisipilabath காய் போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்.
ஓகேம்மா, இது உன் ஸ்டைலு.
ஆமாம், இந்த சாதம் வெந்த சாதத்தை நல்லா மசிச்சு எடுத்துக்கணும்.
ஓகே,
நல்லா மசிச்சுக்கணும்.
அப்படியே சூடாக இருக்கும் போதே கரண்டிலேயே.
கரண்டிலே சூடாக இருக்கப்பே மசிச்சுக்கிட்டு வந்து நம்ம சாம்பார் வச்சதை வந்து
ஆ இல்லை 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 இல்லை. ஆ, இது வந்து இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் எல்லாம் மசாலா எல்லாம் போட்டு.
ஆமாம் ஆ இதை வந்து ஃபுல்லாக போட்டு கலந்துக்கணும்.
ஓகே. ஆ, இப்போ கலக்கணுமா?
ஆ, வெல்லம் ம்
வெல்லமும் போடணும். வெல்லம் இவ்வளோ தேவையான அளவு போட்டுக்கிட்ட முடியுமா?
சும்மா ஒரு ஸ்பூன் கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு.
சரி, இப்போ நீ சொம்முன்னு சொன்னலம்மா, அது என்ன?
ஒரு ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம் ரெண்டரை டம்ளர் தண்ணி.
ஆ, ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி.
எதில் எடுத்துக்கிட்டாலும் ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் சாப்பாட்டுக்கு.
ஆ சரி சரி. ஒரு சிலர் வந்து சொம்பு யூஸ் பண்ணுவாங்க, அதை கேட்டேன். ஆ, இப்போ எதுக்குமா வச்சுருக்கேன்?
ஆ ஆ முந்திரி நெய்யில் வந்து முந்திரி, கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் தாளித்து டெம்பரிங் போட்டு கலந்து விட்டுட்டா நல்லா வாசமாக சாம்பார் சாதம் Bisipilabath ரெடி.
ஆ, இப்போ என்னம்மா பண்ணியிருக்க?
இப்போ வந்து நெய்யில் வந்து எல்லாத்தையும் தாளிச்சிட்டு இது வந்து நம்ம சாம்பார் சாதத்தோட மேலே கொட்டி
ஆ, கிளறணுமா தாளிச்சிக்கிறதுக்கு?
ஆ
ஓகேம்மா.
கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும், போக போக கெட்டியாயிரும்.
ம்,
இப்படி இருந்தால் தான் நல்லா இந்த மழைக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகேம்மா. நன்றி நன்றி சொந்தங்களே. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.